வணக்கம் நண்பர்களே, welcome to Kadavul Boomi. சுக்கிரன் கோடி கோடியாக அள்ளி கொட்ட போகிறார். எந்தெந்த ராசிகளுக்கு கோடி பணம் வந்து சேரும், வாங்க விரிவா பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி அசுரர்களின் குருவாக விளங்கக்கூடியவர்தான் சுக்கிரன். இவர் காதல், செழிப்பு, செல்வம், அழகு, ஆடம்பரம் உள்ளிட்ட எல்லாத்துக்குமே முக்கிய காரணமா திகழ்ந்து வராரு. சுக்கிரன் ரிஷபம் மற்றும் துலாம் ராசிகளின் அதிபதியாக திகழ்ந்து வராரு. குரு பகவானின் ராசியான மீன ராசி தற்போது சுக்கிரன் பயணம் செய்து வராரு. மீன ராசியில் வக்கர நிலையில் பயணம் செய்து வந்த சுக்கிரன் கடந்த ஏப்ரல் 13ஆம் தேதி அன்று வக்கர நிவர்த்தி அடைந்தாரு. அதன் தாக்கம் அனைத்து ராசிகளுக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சுக்கிரன் வக்கிர நிவர்த்தி 12 ராசிகளுக்கும் தாக்கத்தை கொடுத்தாலும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு அதிர்ஷ்ட பலன்களை கொடுக்க போவதாக ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அது எந்தெந்த ராசிகள் அப்படின்னு பார்க்கலாம். முதலாவது ராசி மேச ராசி. உங்களோட ராசியில 12வது வீட்டில் சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்காரு. இதனால வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வீட்டு செலவுகள் சற்று குறையும். வேலை செய்யும் இடத்துல நல்ல மாற்றம் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். தொழில் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் காணப்படும். நண்பர்களால் உங்களுக்கு உதவி கிடைக்கும். அடுத்து ரிஷபராசி. உங்கள் ராசியில 11வது வீட்டில் சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்காரு. இதனால உங்களுக்கு மிகவும் சிறப்பான காலம் தொடங்க போவதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுது. வாழ்க்கையில் செல்வம் மற்றும் செழிப்பு அதிகரிக்கும். அனைத்து காரியங்களும் உங்களுக்கு முழுமையாக முடியும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். திருமண மற்றும் காதல் வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் மட்டும் தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்களுக்கு நேர்மறையான யோகங்கள் உண்டாகும். வணிகத்தில் உங்களுக்கு 2 மடங்கு லாபம் கிடைக்கும். அடுத்து மிதுன ராசி. உங்கள் ராசியில் 10வது வீட்டில் சுக்கிரன் வக்கிர நிவர்த்தி அடைஞ்சிருக்காரு. இதனால உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். ஊடகத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். பயணங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். தொழில் ரீதியாக உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் எல்லாமே குறைஞ்சு போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.